எனது பெயர் என்.வி. சுப்பிரமணியம். அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளரும் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தினுடைய முன்னாள் தலைவரும் ஆகிய நான் இன்று இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்ததன் நோக்கம், முதலாவதாக 2009க்கு பின்னிய காலப்பகுதியிலே வந்த அரசாங்கங்களும் ஜனாதிபதிகளும் தொடர்ச்சியாக எமது மக்களை ஏமாற்றிக்கொண்டு பல இன்னல்களையும் விளைவித்து கொண்டு இருந்தவற்றையும் பறிப்பது போல சில செயற்பாடுகளையும் செய்த காரணத்தினால் தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு விரக்தி ஏற்பட்டு அவர்கள் புத்திஜீவிகள் எல்லாரும் சிந்தித்து ஒரு நிலைப்பாட்டை எட்டினார்கள். அந்த வகையிலே இன்று தமிழ் மக்களுக்கு ஒரு புது வேட்பாளரை இறக்கி எங்களுடைய மக்களுடைய திரட்சியை வெளிப்படுத்துவதற்காக, எல்லா மக்களை எல்லாரையும் ஒருங்கிணைப்பதற்காக எடுத்த திட்டம் ஒன்று ஓரளவு வெற்றி அளித்திருக்கின்றது. அந்த வகையிலே எங்கள் தமிழ் மக்கள், தமிழ் அரசியல் கட்சிகள் அனைத்தும் இந்த சந்தர்ப்பத்திலே ஒன்றிணைந்து இந்த முயற்சியை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்பாக கேட்டு நிற்பதோடு, எதிர்பார்க்காத முறையிலே பல அரசியல் கட்சிகள் எதிர்பாராத முறையிலே மக்களுடைய விருப்பத்திற்கும் இந்த நாட்டு இளைஞர்களுடைய எதிர்பார்ப்பிற்கும் உகந்ததான ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. அந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு இளையவர், அரசியல் சாணாத்தியம் படைத்த ஒரு அதிபர் இப்பொழுது வந்திருக்கின்றார். அவருக்கு நாங்களும் அவருடைய நடவடிக்கைகளை உற்று நோக்கி அவதானித்து வருகின்றோம். முதற்கட்டம் தொலைநோக்கி சிந்தனை கொண்ட, நாட்டு பற்றுள்ள, மக்கள் மேல் கரிசனை கொண்ட ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு முதலாவதாக எனது மனமார்ந்த உளமார்ந்த பாராட்டையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தொடர்ந்து மீனவர்களாகிய நாங்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் பற்றி அவர்கள் எடுத்து கூற வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருக்கின்றோம். அந்த வகையிலே பொறியோடி போயிருக்கின்ற இந்திய இழுவை படகுகளின் வருகையால் ஏற்படுகின்ற விளைவுகள், தாக்கங்கள் பற்றி இப்போதைய ஜனாதிபதிக்கு சில வருடங்களுக்கு முன்னர் நான் அவருக்கு எடுத்து கூறியிருக்கின்றேன். அது கூறியதன் விளைவாக அவரது கட்சியில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத்தின் ஊடாக இந்திய இழுவப்படகு பிரச்சனையை எமது நாடாளுமன்றத்துக்கு முதல் முதலாக கொண்டு சென்றது அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான ஏபிபி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் என்பது தெரிந்த விடயம். அந்த வகையிலே எமது இந்திய இழுவைப்படகு பிரச்சனை ஜனாதிபதி அவர்களுக்கு முழுமையாக தெரிந்த விடயம். இருந்தும் மீண்டும் ஒரு முறை இந்த இழுவப்படகுகள் தொடர்ந்து எமது இடங்களை ஆக்கிரமித்து எமது வளங்களை அழித்து வாழ்வாதாரத்தை சீரழித்து சூறையாடி செல்கின்ற இந்த விடயத்தை முனைப்போடு கரசனையோடு முன்னெடுத்து இந்த இந்திய இழுவைப்படகுகள் வருகையையும் அவருடைய சட்டவிரோத தொழிலையும் தடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்பாக அதிபரிடம் கேட்டிருக்கின்றேன். இரண்டாவதாக 2016ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தையின் போது, டெல்லியிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது எடுக்கப்பட்ட இணக்கப்பாடுகள் பல இருக்கின்றது. அந்த இணக்கப்பாட்டிலே ஒருமித்த கருத்தாக இழுவமடி தொழில் முற்றாக நிறுத்துவது என்று எடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லை தாண்டி வருகின்ற மீனவர்கள் சம்பந்தமாக ஆலோசித்து அவர்களை மட்டுப்படுத்துவது, அதோடு கட்டுப்படுத்துவது என்ற ஒரு முடிவும் எடுக்கப்பட்டது. அது அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் பல தடவை முயற்சித்தும் இந்தியா இழுவைப்படகு, தமிழ்நாட்டு இழுவைப்படகுகள் இங்கே வருகின்ற நிலைப்பாட்டிலிருந்து மாற்றம் ஏதும் எடுபடவில்லை. சில படகுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. சமீபத்தில் இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்தித்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அங்கே 3 கோரிக்கைகளை அவருக்கு முன்வைத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்திய மீனவர் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்படுகின்றார்கள், சிறைப்பிடிக்கப்படுகின்றார்கள். அது சம்பந்தமாக கலந்துரையாட வேண்டும், கலந்துரையாடி நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என்றும், வருகின்ற மாதம் இலங்கையிலே கூட்டப்பட இருக்கின்ற அந்த இலங்கை இந்திய கூட்டுக்குழுவின் கூட்டத்திலே இதற்கான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார். அத்தோடு 7 வருடங்களுக்குள் 191 படகுகள் பிடிபட்டதாகவும் அதிகமான மீனவர்கள் சிறையில் இருப்பதாகவும் வருத்தம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஒப்பந்தம் 2016 வந்த பிறகு இவர்கள் அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் 2017ஆம் ஆண்டு இலங்கையில் உள்ள சட்டத்தை, வெளிநாட்டு மீனவர் ஒழுங்கு பிரமாணம் என்ற சட்டத்தை நடைமுறைப்படுத்தும்படி அரசாங்கத்தை வற்புறுத்தி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பொழுது அந்த சட்டம் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத நடைமுறைக்கு வந்தது. அதிலிருந்து படகுகள் பிடித்து பறிமுதல் செய்வது அல்லது நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் படகுகள் பிடிப்பது தான் மந்தகதியிலே போகின்றது. அப்படி ஒரு சட்டத்தை இங்கே அமலுக்கு கொண்டு வந்து 2016 உடன்படிக்கையை வைத்து கொண்டு மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்படியான ஒரு கோரிக்கைகளை முன்வைப்பது எங்களுக்கு மிகவும் மன வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் தருகின்றது. அவர் கண்டிப்பாக முதலாம் அமைச்சருக்கு நான் ஒரு கோரிக்கையை விடுகின்றேன். 2016 டெல்லியிலே எடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட உடன்படிக்கை அல்ல இணக்கப்பாட்டை படித்து பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய இழுவமடி தொழிலை செய்வதா நிறுத்துவதா என்ற நிலைக்கு வர முடியும். எமது நாட்டிலே உள்ள கடற்படையையும் எமது அரசாங்கத்தையும் குறை சொல்லிக் கொண்டிருப்பதை விட்டு வெளிநாட்டு அமைச்சு இணையதளத்திலே அது இருக்கின்றது, அதை எடுத்து படித்துவிட்டு அதற்கு தகுந்தாற்போல் செயல்பட வேண்டுமே தவிர தமிழ்நாட்டு மீனவர்களை காலத்துக்கு காலம் ஏமாற்றுவது போன்ற நடவடிக்கைகளை நீங்கள் முன்னெடுப்பது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். இது அறியாத தமிழ்நாட்டு மீனவர்களும் உங்களை நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்ததாக எமது நாட்டு அதிபர் இப்பொழுது துரித நடவடிக்கையாக பல வேலை திட்டங்களை செய்தாலும் மீனவர்களுக்கான மானியத்தை வருகின்ற 1ஆம் தேதியிலிருந்து வழங்கும்படி உத்தரவிட்டிருக்கிறார். அதற்கும் நான் மனமார்ந்த பாராட்டை எமது அதிபர் அவர்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். அத்தோடு இனிவரும் காலங்களில் வடக்கிலே உள்ள மீன்பிடி துறைமுகங்களை புனரமைப்பதாக சொல்லியிருக்கின்றார். வடக்கிலே மீன்பிடி துறைமுகங்கள் ஒன்று ரெண்டு தான் இருக்கின்றது. எமது தொழில் நவீனமயப்படுத்தப்பட வேண்டுமா இருந்தால் கண்டிப்பாக மீன்பிடி துறைமுகங்கள், நங்கூரமிடும் மையங்கள் துரிதமாக அமைக்கப்பட வேண்டும். அதன் பிறகுதான் வடக்கிலே உள்ள மீனவர்களுடைய வாழ்வு சிறக்கும், மீன்பிடி தொழிலும் நவீனமயப்படுத்தப்படும். அதன் விளைவாக எங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்ற செய்தியை எமது அதிபருக்கு நான் சொல்லி எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி.